முடுக்கி அப்படின்னு முதல் வார்த்தை கொடுக்கறாங்க. முடுக்கி அப்படின்னா ஆங்கிலத்துல என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? யோசிச்சிட்டீங்களா? ஆன்சர் பார்த்துடலாமா? Accelerator. A C C E L E R A T O R, முடுக்கி, அக்சலரேட்டர். ரெண்டாவது வார்த்தைக்கு போயிருவோம். அயல்நாட்டு வாணிப நிலை. அயல்நாட்டு வாணிப நிலை, balance of trade. Balance of trade, B A L A N C E of O F trade T R A D E, அயல்நாட்டு வாணிப நிலை, பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட். அயல்நாட்டு செலுத்து நிலை.